கோவை மேட்டுப்பாளையம் சாலை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கார்களின் அணிவகுப்புடன் ஸ்ரீ சாமி கார் சார்பாக பன்னிரெண்டாவது பதிப்பு மாபெரும் யூஸ்டு கார் மேளா கண்காட்சி துவங்கியது. கோவையில் உள்ள நடுத்தர மக்களும் சொகுசு கார்களில் பயணம் மேற்கொள்ளும் வகையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கார்களின் அணிவகுப்புடன் நடைபெறும் மாபெரும் யூஸ்டு கார் மேளா இன்று துவங்கியது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் ஸ்ரீ சாமி கார்ஸ் நிறுவனம் சார்பாக நடத்தப்படும் இந்த மேளாவில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏற்ற வகையில் கார்கள் வரிசைப்படுத்தப்பட்டு உள்ளது. மேலும் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சாமி கார்ஸ் நிறுவன தலைவர் சந்தோஷ்குமார் கூறியதாவது: கோவை காந்திபுரம் பகுதியில் பல வருடங்களாக யூஸ்டு கார் ஷோரூமை வெற்றிகரமாக நடத்தி வரும் நிறுவனமாக திகழ்ந்து வருகின்றது ஸ்ரீ சாமி கார்ஸ். இந்த நிறுவனத்தில் குறைந்த விலை கொண்ட கார்கள் முதல் நவீன சொகுசு கார்கள் வரை விற்பனை செய்து வருகின்றதாகவும், ஸ்ரீ சாமி கார்ஸ் சார்பில் கோவை மேட்டுப்பாளையம் சாலை வெள்ளக்கிணறு பிரிவு அருகே உள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண மகாலில் மாபெரும் யூஸ்டு கார் மேளா நடத்தி வருகின்றோம். இதில் பலதரப்பட்ட யூஸ்டு கார்களை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு மாபெரும் யூஸ்டு கார் மேளாவாக துவங்கியுள்ளது என்று கூறினார். இன்று முதல் வரும் முப்பதாம் தேதி வரை ஆறு நாட்கள் நடைபெறும் இந்த கார் மேளாவில் ரூபாய் இரண்டு லட்சம் கொண்ட கார்கள் முதல் ரூபாய் அறுபது லட்சம் வரையிலான விலை கொண்ட சொகுசு கார்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்ட கார்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளது என்று கூறினார். வாடிக்கையாளர்கள் நேரில் வந்து தங்களுக்கு ஏதுவான கார்களை ஓட்டி பார்த்தும் சோதனை செய்தும் வாங்கிக் கொள்ளும் வகையில் மேளா அமைந்து உள்ளது. மேலும் வாடிக்கையாளர்கள் குறைந்த முன்பணம் அளித்து பிரபல வங்கிகளில் கடனுதவி பெறலாம். இதற்காக இந்த மேளாவில் பதினைந்துக்கும் மேற்பட்ட வங்கி சேவைகள் அளிக்கும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் தி சென்னை மொபைல்ஸ் நிர்வாக இயக்குனர் சம்சோலி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மேளாவை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட கார் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பாக கண்ணன், ஸ்ரீ சாமி கார்ஸ் பொது மேலாளர் சோமசுந்தரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த சாமி கார்ஸ் சார்பாக சாமி கார்ஸ் உரிமை உரிமையாளர் சந்தோஷ்குமார் பேசுகிறேன். இந்த மேளா வந்து பன்னெண்டாவது மேளா நாங்கள் நடத்துகிறோங்க. இந்த மேளாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டால், எல்லா வெஹிக்கிள்ஸும் வெரிஃபை பண்ண வெஹிக்கிள்ஸு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் இங்கே வச்சு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கஸ்டமர் என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த கஸ்டமருக்கு தேவையான லோன்ஸ் நைன்டி பர்சன்ட்ஸ் வரைக்கும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. டாக்குமெண்ட்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து நாங்கள் பன்னெண்டு மேளாவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணியிருக்கோம். மேளாவை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்துலையும் எந்த இதுலேயும் கஸ்டமர் பாதிச்சதாக சரித்திரமே இல்லை. இது போல் இன்னும் பல மேளாக்களை கஸ்டமருக்காகவே பண்ணுறோம்.
அண்ணா, இந்த மேளா எங்கே நடக்குது? எத்தனை நாள்?
இந்த இந்த மே இந்த மேளா வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற ஸ்ரீ லட்சுமி நாராயணா கல்யாண மண்டபத்தில் நடக்குதுங்க.
எந்த மாதிரியான?
இந்த மேளா வந்து சிக்ஸ் டேஸ் நடத்துகிறோம். டுவெண்ட்டி ஃபிஃப்த்லேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் நடத்துகிறோம். இந்த தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் இந்த மேளாவை நடத்தலான்ட்டு இருக்கோங்க.
நம்மள்ட்ட எந்த கொஞ்சம் பட்ஜெட்டில் கார்லாம் இருக்கு?
அதாவது பட்ஜெட் கார்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி லேக்ஸ் வரைக்கும் கார்ஸ் இருக்குது. இந்த டூ லேக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி லேக்ஸ் வரைக்கும் உண்டான கார்ஸ் எல்லாத்துக்குமே லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்கள் அதை பற்றி இதே பார்க்க வேண்டியது இருக்காது.
என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்கு?
நம்மகிட்ட எல்லா பிராண்டுமே மாருதி கார்லேருந்து நீங்கள் பிஎம்டபிள்யூ, பென்ஸ், ஆடி வரைக்கும் எல்லா பிராண்டட் கார்ஸுமே நம்மகிட்ட இருக்குங்க.
ஓல்டு கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இங்கேருந்து ஓல்டு கார்.
நீங்கள் பழைய கார் கொண்டு வந்தால் கூட அந்த பழைய காரை கொடுத்துட்டு நீங்கள் வேற கார், நல்ல கார் நமக்கு விட்டுருக்கிறது நீங்கள் பக்காவான கார் நீங்கள் எடுத்துக்கலாங்க.
சார், லோன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குங்களா?
லோன் அவைலபிலிட்டி வந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்குங்க. டாக்குமெண்டேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பேப்பர்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட ஃபண்டிங் நம்ம பண்ணி கொடுக்கலாங்க.
சார், இந்த மேளால எவ்வளோ சேல்ஸ் ஆகும்?
இந்த மேளால மினிமம் எங்களுக்கு ஒரு நூறு சேல்ஸ் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்ங்க. இது வரைக்கும் எல்லா மேளாலையும் நாங்கள் எழுபது எண்பது பண்ணியிருக்கோம். இந்த மேளால ஒரு நூறு சேல்ஸ் வரைக்கும் நாங்கள் வரும்னு எதிர்பார்க்குறோம்ங்க.
பப்ளிக் என்கொயரி எப்படி இருக்குங்க?
பப்ளிக் என்கொயரி ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க. ஆஹ் வரவேற்புகள் நிறைய எங்களுக்கு இருக்குங்க.
சார், உங்கள் சர்வீஸ் வந்து எந்த மாதிரி சார் உங்கள் கஸ்டமர்ஸ் கிடைக்கும் கொஞ்சம்?
சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த டைம் எந்த நேரம் எதுக்கு கூப்பிட்டாலும் நாங்கள் நோ சொல்லவே மாட்டோம். எல்லா விதத்துலையும் சர்வீஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். அந்த சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஆன்லைனு.
நான் ஸ்ரீ சாமி கார் சார்பில் சேல்ஸ் அட்வைசராக இருக்கேன். கோயம்புத்தூர் கார் ட்ரேடர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் செக்ரட்டரிங்க. இது வந்து ஆக்சுவலாக பன்னெண்டாவது மேளா. இந்த மேளா எதனால் போடுறோன்னா, எங்ககிட்ட இப்போ சாமி கார்ஸ்லேயே பார்த்தா நாங்கள் அறுபது வண்டி எப்போவுமே வச்சுருப்போம். இந்த அறுபதையும் தாண்டி இன்றைக்கி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வெஹிக்கிள் வருது. மக்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ப, அவங்க தேவைக்கு ஏற்ப பா இப்போ வருஷமானா வாங்கட்டுங்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். டூ லேக்ஸ்லேயும் கார் கேட்பாங்க, சிக்ஸ்டி லேக்ஸ்லேயும் கார், எல்லா வண்டிகளையுமே இங்கே நிறுத்தி வச்சு நைன்டி பர்சன்ட் லோன் கொடுக்குறோம். லோனை பொறுத்தவரையில் ஏயு பேங்க்கு, கோட்டக் மகேந்திரா மற்றும் பி கார்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட பதினஞ்சு லீடிங் பேங்க்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இந்த வாகனங்களை பொறுத்தவரை நாங்கள் கம்ப்ளீட்டாக பாடி அப்புறம் வெஹிக்கிள் டாக்குமெண்ட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணி தான் கொடுக்குறோம். ஏதாவது ஃபால்ட் இருந்தாலும் அதை ரிப்பேர் பண்ணியிருக்கான்னு பார்த்து தான் நாங்கள் இந்த வண்டிகளை கொடுக்குறோங்க. வேறு ஏதாவது?